அனைவருக்கும் பசுமை வணக்கம். நீங்க நம்மளுடைய YouTubeல இருக்கக்கூடிய பழைய வீடியோல பார்த்திருப்பீங்க, விதைப்பந்துலேருந்து வேப்பங்கன்று எவ்வளோ அழகா வளர்ந்துருக்குன்னு. அந்த வேப்பங்கன்று தாங்க இந்த வேப்பங்கன்று. பாருங்கங்க, வீட்டில் என்னடா வேப்பங்கன்று வச்சிருக்காங்களே, அதுவும் மாடியில் க்ரோ பேக்ஸில் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம குழந்தைங்களுக்கு இந்த வேப்பம் கொழுந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக கசக்கியோ இல்லை இடிச்சோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாறு எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வயிற்றுல இருக்க சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஷன் வழியாக வெளியே வந்துருங்க. அந்த மாதிரியான பர்பஸ்க்காக தான் நான் வீட்டிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப மரம் வளர்த்துருக்கேன். நம்ம நகர்ப்புறத்தில் வாழ்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடைகளில் போய் மருந்து வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை பூச்சி மருந்து கொடுப்பாங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு வந்து நல்லா பசி எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. பட் அந்த மாதிரி மருந்துகளை வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இயற்கையான முறையில் ஒரு சின்ன பால்கனி உங்களுக்கு இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி விதைப்பந்து மூலமாக வேப்பங்கன்னை நம்ம வளர்த்து இதில் இருக்க இலைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பறித்து இதுலேருந்து நம்ம சாறு எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும், இயற்கையாகவும் இருக்குங்க. இந்த மாதிரியான வேப்ப மரம்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, இந்த மாதிரியான வேப்பம் விதைப்பந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம பசுமை இல்லத்தை கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம பசுமை இல்லம் அப்படின்ற யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.